எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எந்த கிரகம் வந்து எங்கே இருந்தால் நல்லது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சூரியன் முதல் கேது வரை, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேதுக்கள் வரை ஏழு கிரகங்களும், ராகு கேதுக்கள் ரெண்டு சாயா கிரகங்கள், மொத்தம் ஒன்பது கிரகங்கள் இருக்குது. இந்த கிரகங்கள் எல்லாம் எங்கே இருந்தால் நன்மை தரும் அப்படிங்கிறத தான் நாம் இந்த காணொலியில் வந்து கிளியராக பார்க்க போகிறோம். முதல்ல வந்து உங்களுக்கு வந்து பாவ கிரகங்கள் எது, சுப கிரகங்கள் எது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். சூரியன் வந்து அரை பாவர், செவ்வாய், ராகு, கேது, சனி இதெல்லாம் வந்து பாவ கிரகங்கள். சுப கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன் இதெல்லாம் சுபகிரகங்கள். புதன் வந்து தனித்து இருக்கும் பொழுது சுபகிரகமாக செயல்படுவார். அவர் வந்து பாவிகளோடு சேர்ந்து இருக்கும் பொழுது பாவியாக செயல்படுவார். அதே மாதிரி சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக இருக்கும் பொழுது சுபராக இருப்பார். தேய்பிறை சந்திரனாக இருக்கும் பொழுது அவர் பாவியாக செயல்படுவார். இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் சுபகிரகம் எது, பாபகிரகம் எதுன்னு. அடுத்து கேந்திரங்கள் எது, திரிகோணஸ்தானங்கள் எது அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒன்று, ஐந்து, ஒன்பது இதெல்லாம் திரிகோணஸ்தானங்கள். ஒன்று, நாலு, ஏழு, பத்து இதெல்லாம் கேந்திரங்கள். இப்போ வந்து ஒன்று அப்படிங்கிற லக்னம் வந்து கேந்திரத்துலேயும் வருது, திரிகோணத்துலேயும் வருது. அதை அப்போ கேந்திரமாக எடுக்கிறதா திரிகோணமாக எடுக்கிறதா அப்படின்னா லக்னத்தோட தொடர்பு எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அது வந்து ஒன்று நாலு, அதாவது லக்னத்தோட தொடர்பு வந்து நாலு ஏழு பத்து அதிபதிகளோட தொடர்பு இருந்தால் லக்னம் வந்து கேந்திரமாக செயல்படும். ஐந்து ஒம்பது திரிகோண அதிபதிகளோட தொடர்பு இருந்ததுன்னா திரிகோணமாக செயல்படும். இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ ஒரு ஜென் இது வந்து பொதுவான விதி தான் நான் இப்போ நான் சொல்ல போகிறது. எந்த கிரகம் எங்கிருந்தால் நல்லது அப்படிங்கிறது இப்போ ஒரு பொது விதி தான் நம்ம பார்க்க போகிறோம். விதிகளுக்குள்ள விதி அப்படிங்கிறதெல்லாம் உள்ள நிறைய இருக்கும். இப்போ வந்து கேந்திரத்தில் வந்து பாவ கிரகங்கள் இருந்தால் நல்லது, பொதுவாக சுபர்கள் வந்து திரிகோணத்தில் இருந்தால் நல்லது அப்படின்னு ஒரு விதி இருக்குது. அப்போ சுபகிரகங்கள் வந்து இப்போ குரு, சுக்கிரன், தனித்த புதன், வளர்பிறை சந்திரன் அதெல்லாம் வந்து ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற திரிகோணங்களில் இருந்தால் நல்லது. இப்போ இப்போ வந்து சந்திரன் வந்து இப்போ தேய்பிறை சந்திரனாக இருக்கிற பட்சத்தில் கேந்திரங்களில் இருந்தால் நல்லது. நாலு ஏழு பத்து போன்ற கேந்திரங்களில் இருந்தால் நல்லது. ரெண்டாவது வந்து சந்திரனுக்கு வந்து நாலாம் இடம் அப்படிங்கிற கேந்திரம் வந்து திக்பலமான இடமும் கூட. அந்த மாதிரி தேய்பிரணை சந்திரனாக இருக்கிற பட்சத்தில் நாலு ஏழு பத்தில் இருந்தாலும் நல்லது தான். சூரியன் வந்து அரை பாவர் அப்படின்னு தான் எடுத்துக்கணும், முழு பாவி இல்லை. அப்போ சூரியன் எந்த இடத்துல இருந்தால் நல்லது? பாவகிரகம்ங்கிற வரிசையில் பார்க்கும் பொழுது ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்தால் நல்லது. பத்தாம் இடம் வந்து சூரியனுக்கு திக்பலம். பத்தில் இருந்தால் சூரியன் ரொம்ப நன்மையை செய்வார். அதுவும் குரு சுக்கிரனோட வீடுகளில் இருக்கிற பட்சத்தில் ரொம்ப ஒரு நல்லதை செய்வார். பத்தாம் இடம் சுக்கிரன் சூரியனுக்கு வந்து நல்ல இடம், திக்பலமான இடம். செவ்வாயும் அதே போல் பாவகிரகம் தான் செவ்வாய். பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது அங்கே பத்தில் செவ்வாயும் திக்பலம் பெறும். செவ்வாய் வந்து கேந்திரங்களில் இருந்தாலும் நல்ல பலனை செய்வார். பத்தாம் இடம் வந்து செவ்வாய்க்கு நல்ல இடம் அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ குரு வந்து அஞ்சில் இருந்தால் நல்லது, திரிகோணஸ்தானம்னு சொல்கிறோம். சில சமயத்தில் அவர் வந்து அஞ்சாம் இடம் அப்படிங்கிற இடம் வந்து புத்திரஸ்தானம். அங்கே வந்து காரகோ பாவக நாஸ்தி அடிப்படையில் குரு வந்து சில கெடுபலன்களையும் செய்வார். இது பொது விதி தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்குது. அதுபோல் வந்து புதனும் வந்து தனித்த புதனாக இருக்கிறப்ப ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோணங்களில் இருந்தால் நல்லது. புதனுக்கு வந்து லக்ன இடம் வந்து லக்னத்தில் புதன் இருக்கும் பொழுது திக்பலம், குருவுக்கும் புதனுக்கும் லக்னம் வந்து திக்பலம் ரொம்ப நல்லது. இப்போ வந்து புதன் வந்து பாவியோட சேர்ந்திருக்கிற பட்சத்தில் அவர் கேந்திரங்கள் நாலு ஏழு பத்தில் இருந்தால் நல்லது அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ சூரியனுக்கு பார்த்துட்டோம், செவ்வாய் புதன் குரு சுக்கிரனுக்கு பார்த்துட்டோம். இந்த ராகு கேதுக்களுக்கு வந்து எந்த இடம் ஏற்றது, சனிக்கு எந்த இடம் ஏற்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது சனிக்கும் இந்த மாதிரி வந்து ஒன்று நாலு ஏழு பத்துங்கிற மாதிரி மூணு ஆறு பதினொன்று அப்படிங்கிற உபஜயஸ்தானம் சனிக்கு வந்து ஏற்ற இடம். இந்த உபஜயஸ்தானங்களில் ராகு கேதுக்கள் இருந்தாலும் நன்மையை செய்வாங்க அப்படிங்கிறது பொது விதி. ஆமேடம் எருது சுறா நண்டு கன்னி அப்படிங்கிறது போல ராகு கேதுகளுக்கு வந்து சொந்த வீடு இல்லாதனால அவங்க இருக்கிற வீட்டு அதிபதியை போல செயல்படுவாங்கங்கிறதுனாலையும் ஒரு ஐந்து இடங்கள் ராகுக்கு வந்து நன்மை தரும் இடமா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வந்து மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் அந்த இடங்கள்ல ராகு இருக்கும் பொழுது நல்ல பலன்களை தருவார். அந்த இடங்கள் வந்து மூணு ஆறு பத்து பதினொன்னா வர்ற பட்சத்துலையும் அவர் நல்ல பலன்களை தருவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் கேது பகவானும் இந்த உபஜயஸ்தானமான மூணு மூணாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம் அதிலெல்லாம் இருக்கும் பொழுது நல்ல பலன்களை தருவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் எந்த கிரகம் எந்த இடத்துல இருந்தால் நன்மையை தரும் அப்படின்னு. இப்போ இந்த கிரகமெல்லாம் இந்த இடத்துல எல்லாருக்கும் இருக்குமா அப்படின்னா எல்லாருக்கும் அந்த மாதிரியெல்லாம் கரெக்டாக இருக்காது. ஒரு சிலருக்கு சில கிரகங்கள் வந்து நன்மை தர்ற கிரகங்கள் நன்மை தர்ற இடத்துலையும் தீமை தரக்கூடிய இடங்கள் வந்து ஒரு அசுபஸ்தானங்கள்லையும் இருக்கும். அது ஒரு சிலருக்கு வேணா இருக்கலாம், பலருக்கு மாறி இருக்கலாம். பொதுவாக வந்து நன்மை தரக்கூடிய இடங்க இடங்களில் நல்ல கிரகங்களும் ஒரு தீமையை தரக்கூடிய கிரகங்கள் வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறையிறதும் நல்லது. இப்போ உங்களுக்கு எந்த கிரகம் எங்கே இருந்தால் நல்லது அப்படிங்கிற விவரம் தெரிஞ்சிருக்கும். நீங்களும் உங்களோட பர்த் சார்ட்டை எடுத்து பாருங்கள், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமர்ந்திருக்கு அப்படின்னு. இதை பொறுத்து தான் பலன்கள் நடைபெறும். இது வந்து ஒரு பொது விதி தான் நான் இப்போ சொல்லியிருக்கிறது. அதற்கு பிறகு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நிறைய உள்விதிகள் எல்லாம் இருக்கும். இது ஒரு ஜென்ரலான பொது விதி, இந்த கிரகம் இங்கே இருந்தால் நல்லது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.